Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Rising of the Shield Hero season three episode த்ரீயை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எபிசோட்லையுமே நிறைய டீட்டெயில்ஸை வச்சிருப்பாங்க. அண்ட் ஒவ்வொரு ஸ்டோரி லைன் போகும்போதுமே புதுசு புதுசாக கதை போய்கிட்டே தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச லெவலுக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுற சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the Rising of the Shield Hero season three episode three. திரும்ப ஒரு ரிக் மேட்ச்க்கு போயிட்டு வரியா, அட்லீஸ்ட் நீ ஓகேவா இருக்கியா, அந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்றான். செக்யூரிட்டி கிட்ட காசு கொடுத்து தான் அந்த டைகர் பாய் வந்துட்டு அவன் தங்கச்சியை பார்க்கவே உள்ள வரான். ஹே ஆட்லா, நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவோம். பிக் பிரதர் அப்படின்னு வா பாக்குறான். அவன் வாங்கிட்டு வந்த மருந்து அட்லாக்கு கொடுக்குறான். ரெட்டை பாதியா பிச்சு அவங்க ரெண்டு பேருமே சாப்பிடுறாங்க. சோ இவன் சிஸ்டரால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. அவளுக்கு ரொம்பவும் உடம்பு சரியில்லை. இறந்துட்டாலோ அப்படின்னு பயந்து மூச்சு இருக்கா அப்படின்னு சொல்லி போய் பாக்குறான். நல்ல வேளை அவ ஜஸ்ட் தூங்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு நம்ம ஹாப்பி ஆகுறான். ஆமா, நான் எதுக்கு இந்த மாஸ்க் போடணும்னு ஒரு குழந்தை கேட்கவோ, ஷீல்டு ஹீரோ வரும்போது நம்ம ஆக்டிங் கொடுக்கணும், அப்போனா நமக்கு நிறைய காசு கிடைக்கணும் அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு லேடி சொல்றது கேட்டு ஷீல்டு ஹீரோ வாரானா அப்படின்னு சொல்லி அந்த பையன் பாக்குறான். இந்த ஸ்லேவ் ட்ரேடரும் ஸ்லேவ்ஸ் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராரு. ஷீல்டு ஹீரோ ப்ளீஸ் எங்களை இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போங்க, உங்களை தான் நாங்க நம்பி இருக்கோம்னு ஒரு சின்ன பொண்ணு அவங்க அம்மாவும் சொல்லவும், உங்க ஆக்டிங்லாம் ஏன்ட்ட வேலைக்காவது நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்ல ஷீல்டு ஹீரோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டி அப்படின்னு அந்த ட்ரேடர் கேட்கறான். உங்க அப்பா சொன்ன மாதிரி பண்ணியாச்சு, நம்ம வேலை முடிஞ்சதுவா அப்படின்னு அந்த லேடி பொண்ணை கூட்டிட்டு போறா. ஷீல்டு ஹீரோ நம்மள வாங்கியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லேடி வருத்தப்படுறா. ஷீல்டு ஹீரோ ப்ளீஸ் என்னையும் என் சிஸ்டரையும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லவும், அண்டர் கிரவுண்ட் காலசியம்ல இவன் ஃபைட் பண்ணது நம்ம ஹீரோ பார்த்திருப்பான். பேர் என்ன நம்ம ஹீரோ கேட்கவோ ஃபோல் அப்படின்னு அவன் சொல்றான். இவன் ஒரு டைகருங்கிறதுனால ஃபைட்டிங்ல ரொம்பவே சூப்பரா இருப்பான், வேணா ஸ்டாட்ஸ் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இவனால லெவல் சிக்ஸ்டி வரை ரீச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் லெவல் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போவான். சோ அதனாலேயே இவனோட பிரைஸ் ஒன் டுவெண்ட்டி கோல்டு காயின்ஸ் சொல்லுவான். சிஸ்டரையும் வேற சேர்த்து வாங்கணும்னு சொன்னானே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அதான் என் சிஸ்டர் ஆட்லா அப்படின்னு சொல்லி அவன் காமிக்கவும் அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாது. அவளுக்கு உடம்பு சரியில்லாம அவளால எந்திக்க கூட முடியல. அவளால பிரயோஜனம் இல்ல, நாங்க சாகடிச்சிடக்கூடாதுன்னா அவ சாப்பாடுக்கும் மருந்துக்கும் இவன் காலசியம்ல போய் ஃபைட் பண்ணி காசை கொண்டு வரான் அப்படின்னு அந்த ட்ரேடர் சொல்லுவோம். அவன் காசை நீயும் தானே வாங்கியிருப்ப, வெக்கமா இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். சரின்னு இப்ப கதவை திறந்து விட்டு அந்த பொண்ணையும் நம்ம ஹீரோ போயிட்டு பார்க்க போறான். அந்த அட்லாக்கு கண்ணு தெரியாது. கண்ணு மூடி இருந்தாலுமே கூட அண்ணா யாருது அப்படின்னு சொல்லி கரெக்டா வேற யாரோ வந்ததை கெஸ் பண்றா. இது ஷீல்டு ஹீரோ அப்படின்னு ஃபோல் சொல்றான். ப்ளீஸ் என் பிரதர் எங்க இருந்து கூட்டிட்டு போயிருந்தீங்களா, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு பா சொல்றா. அவளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஹீரோக்கு காமிக்குது. லிக்சர் ஆஃப் எக்ட்ரசல் அப்படிங்கிற ரொம்பவே ரேரான ஒரு மருந்து நம்ம ஹீரோ எடுக்கிறான். இது நான் அவளுக்கு கொடுத்தா நீ எனக்கு பே பண்ணுவியா நம்ம ஹீரோ கேட்போம். பத்து மடங்கு அதிகமானாலும் நான் உங்களுக்காக உழைக்கிறேன் அப்படின்னு ஃபோல் சொல்லவும் நம்ம ஹீரோவும் அவளுக்கு அந்த போர்ஷனை கொடுக்குறான். அட்லாவோட ஹெச்பியோ ரெக்கவர் ஆகி இப்போ அவ கொஞ்சம் நார்மல் ஆகி தானாவே எந்திரிச்சு உட்கார லெவலுக்கு வரா. அண்ணா எனக்கு இப்போ எந்த பெயினும் இல்லைன்னு அட்லா சொல்றா. ரஃப்டாலியா இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம கூட்டிட்டு போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரொம்ப thanks shield hero அப்படின்னு அட்லா சொல்றா. நம்ம ஹீரோ பர்ச்சேஸ் பண்ண மத்த ஸ்லேவ்ஸ் செடினாட்ட கொடுத்துருப்பான். செடினா அவளோட ஸ்லேவ்ஸையும் நம்ம ஹீரோவோட ஸ்லேவ்ஸையும் இந்த வில்லேஜ்க்கு பத்திரமா கூட்டிட்டு வந்துருதா. சோ ஒரு வழியா இப்ப அந்த ஸ்லேவ்ஸா இருந்த பசங்க எல்லாம் அந்த வில்லேஜ்ல இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. பிக் சிஸ்டர் செடினா என் கூடவே இருப்பீங்களான்னு ஒரு பொண்ணு கேட்கவும் கண்டிப்பா ஏன்னா நான் நஃபோமியை தான் லவ் பண்றேன், அவர் கூட தான் இருப்பேன்னு வா சொல்லவோ சரி நான் கூட ட்ரிங்கிங் கான்டெஸ்ட் பண்ணீங்களா அப்படின்னு ரஃப்டாலியா கேட்கவோ இல்ல நான் ஜஸ்ட் ஒரு ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சா நம்ம ஹீரோ சொல்றான். வில்லேஜோட பாப்புலேஷன் இப்போ அதிகமாயிட்டு பட் டிஃபென்ஸ் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. ஸோ வில்லேஜ் பாதுகாப்புக்கு நம்ம ஹீரோ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். அட்லா இன்னும் நிறைய போர்ஷன்ஸ் குடிச்சாதான் அவ ஃபுல்லா ரெக்கவர் ஆவா. ஸோ நம்ம ஹீரோவும் போர்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கான். பயோ பிளான்ஸ் அண்ட் மெடிசன்ஸ் நம்ம விற்கிறது இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆக்கணும். நமக்கு தேவையான விஷயங்களை ரெடி பண்ண நமக்கு இன்னும் பணம் இல்ல. நஃபுமி இப்போ நீ ஒரு பெரிய ஃபேமிலிக்கே பேரண்ட் மாதிரி அந்த குழந்தைங்களுக்காக காலம்பரே இருந்துச்சு நீ தானே குக்கிங் பண்ற அப்படின்னு மெல்டி பேசிட்டு இருக்குமோ. ஆமா ஏன்னா நஃபுமி ரொம்பவும் நல்லவர், பட் கொஞ்சமா ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை பாருங்க, அது போக இந்த வில்லேஜை சுத்தி அப்படின்னு செடினா ஏதோ சொல்ல வந்துட்டு அமைதியா இருந்தா. செடினா இந்த இடத்துக்கு ஏன் சரக்கெல்லாம் கொண்டு வந்திருக்க அப்படின்னு ரஃப்டாலியா கேட்கவோ இது என்ன பொறுத்தளவு சாதாரண தண்ணி தான் அப்படின்னு செடினா சொல்றா. அட்லா இப்போ ஃபுல்லாவே ரெக்கவர் ஆயிட்டா. சோ அவளோட பேண்டேஜஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்றாங்க. அவ ஃபேஸ்ல காயம் அது இதுன்னு எதுவுமே இல்ல. அட்லா உனக்கு குயிக்கா குணமானதுல சந்தோஷம், எப்படி ஃபீல் பண்ற நம்ம ஹீரோ கேக்குறான். ரொம்பவும் thanks அப்படின்னு நம்ம ஹீரோ பாப்பா கட்டி பிடிக்கிறா. நான் லோட் வில்லேஜ்க்கு போய் சில ட்ரேட்ஸ் பண்ணிட்டு வரேன், அவ நடக்கிறதுக்கு நீ பிராக்டிஸ் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். அட்லாக்கு கண்ணு தெரியலன்னா கூட சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அவளால சென்ஸ் பண்ண முடியும். அந்த கார்டன்ல போறத அவங்க என்ஜாய் பண்றாங்க. ஃபோல்க்கும் வந்து அவங்க அப்பா அம்மா கூட இருந்த ஞாபகம்லாம் வருது. பிக் பிரதர் கொஞ்சம் நிறுத்துறியா, நான் திரும்பவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு வா சொல்றா. அட்லா ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம படுத்தே கிடந்ததுல தான் அவளுக்கு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பிக் பிரதர் விடு, நான் திரும்பவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அட்லா சொல்றா. சரின்னு அவனும் கையை விடுறான். அட்லாவும் கடைசியில ஒரு வழியா பேலன்ஸ் பண்ணி நின்றுதா. பாத்தியா நான் நின்னுட்டேன் அப்படின்னு சொல்லவும் ஃபோல் ரொம்பவே ஹாப்பி ஆகுறான். அட்லா நீ உண்மையிலேயே சாதிச்சிட்ட அப்படின்னு அவன் ரொம்பவும் ஹாப்பி ஆகுறான். அப்ப அட்லா நைட்டு தூங்கிட்டு இருக்கா. அப்ப வில்லேஜ்ல ஏதோ சவுண்ட் கேக்குது. வில்லேஜ்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மணி அடிக்கிறாங்க. சில கடத்தல் கும்பல் வில்லேஜ்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சோல்ஜர் வந்து சொல்றான். லோரலோனா வில்லேஜ்ல இருக்கிற ஸ்லேவ்ஸ்க்கு அதிக துட்டு வருங்கிறதுனால எங்க பசங்களை கடத்த வந்திருக்காங்க, யாராச்சும் கிட்ட வந்தீங்க இவளை கொன்றுவா அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டிட்டு இருக்காங்க. ரைடிங்காக நம்ம ஹீரோ அந்த வில்லேஜ் விட்டு வெளியே போயிருக்கான். அது தெரிஞ்சுதான் அவங்க வந்து அட்டாக் பண்றாங்க. இந்த எல்லா ஸ்லேவ்ஸையும் நம்ம வித்தோம்னா நம்ம லைஃப்லயே இதுக்கப்புறம் நம்ம வேலை பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சிரிச்சிட்டு இருக்கான். இவங்களோட பிளாக உடச்சு கீழே போடுறாங்க. இல்ல அப்படின்னு சொல்லி கீழ் தான் ரொம்பவே வருத்தப்படுறான். ஏதாச்சும் எமர்ஜென்சினா அந்த பிளார் சிக்னல் எனக்கு கூட அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு போயிருப்பான். ஃபோல் போய் கரெக்டா அதை எடுத்து அந்த பிளார் சிக்னலையும் ஆன் பண்றான். ஹே இங்க என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி ஃபோலையும் ஆல்டாவையும் வந்து ஒருத்தன் வந்து புடிச்சிட்டு போயிருந்தான். ஈவன் நீ சிக்னலை கொடுத்தாலும் அவங்க வரதுக்குள்ள நாங்க இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவோம். ஒரு டைகர் கேளா இவ்வளவு தான் நல்லா காசு பார்க்கலான்னு போகவும் அட்லா மேல கை வச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஃபோலை அட்டாக் பண்ண போனா ஃபோலை அவங்க பிடிக்கவும் அவங்க கையை பிடிச்ச அவன் கடிச்சிருந்தான். உடனே அவன் மூஞ்சிலே ஒரு பஞ்சை விட்டுட்டு இங்க இருக்கிற மத்த ஸ்லேவ்ஸ் நமக்கு அடங்குறதுக்கு ஒரு சாம்பிள் காட்டணும்ல அப்படின்னு ஃபோலை வெட்டுறதுக்கு அவங்க போறாங்க. பட் கரெக்டான டைமிங்ல நம்ம ஹீரோவும் அவன் டீமும் அங்க வந்திருக்காங்க. ஷீல்ட் டீமன் அதுக்குள்ள எப்படி இங்க வந்தான் அப்படின்னு அந்த லீடர் பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஷீல்டு பிரிசம் போட்டு எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றான். அவங்கள அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரஃப்டாலியா செடினான்னு எல்லாரும் போயிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வந்ததுல ஒருத்தர் கூட இங்கிருந்து தப்பிச்சு போக கூடாது, எல்லாரையும் சாகடிங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த லீடர் நம்ம ஹீரோ ஷீல்டு பிரிசம் போட்டு பிடிக்கிறான். அவனால அசைய கூட முடியல. என்ன பண்ற என்ன பண்ற நம்ம பயப்படுவோம். அடுத்து என்ன பண்ண போறான்னு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரஃப்டாலியாவை அட்டாக் பண்ண சொல்றான். அவனோட ட்ரெஸ் வெப்பன் ஆர்மர் எல்லாத்தையும் அவ உடைக்கிறா. ப்ளீஸ் வேணா என்ன விட்டுருங்க நம்ம கெஞ்சவோம். பல வருஷத்துக்கு முன்னாடி என்னையும் நீ தானே ஸ்லேவா கடத்திட்டு போனா அப்படின்னு ரஃப்டாலியா கேக்குறா. என்ன நீங்க கொன்னீங்கன்னா அதோட இது முடிஞ்சிடாது, பிரச்சனை உங்களுக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்றான். அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை கொல்ல சொல்றான். சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு எக்லரும் அந்த இடத்துக்கு வர. சரி அவனை கொல்ல போறீங்களா அப்படின்னு அவ பார்க்கும்போது ஆர்மர்ல இருந்து சிம்பிளை பார்த்துட்டு இவன் ஒரு நோபல்மேனுக்காக ஒர்க் பண்றான். த்ரீ ஹீரோஸ் சர்ச்சை வழிபடுற அந்த நோபல்மேன் தான் இவனை அனுப்பி வச்சிருக்கான். இவனை நம்ம கொல்ல முடியாதுன்னு சொல்லவும் ஏதோ ஒரு நோபல்மேன் கஷ்டப்படுவான், இவனை என்ன விட சொல்றியா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இவன் ஜஸ்ட் உயிரோட மட்டும் இருந்தா போதும் இல்ல, அப்போ சரி உங்க எல்லாரையும் ஸ்லேவா வித்துருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். யார் வாங்குவாங்கன்னு நம்ம கேட்கறான். நான் உன்னை அனுப்ப போறதே சில்ட்வெட்டுக்கு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஷீல்ட் டீமனை கடவுளா வழிபடுற அந்த கண்ட்ரிக்கா நம்ம பயப்படுவோம். அதே கண்ட்ரிக்கு தான் அந்த ஷீல்டு டீமனி அவங்க கடவுளே அவங்களுக்கு கிஃப்டா உன்னை அனுப்பி வைக்க போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நான் உனக்கு எவ்வளவு வேணா காசு தரேன், என்னை விட்டு நம்ம கதறான். நீ செஞ்ச விஷயத்துக்கு நீ லைஃப் ஃபுல்லா வருத்தப்படணும்டா, நான் உன்னை இங்கேயே சாகடிச்சிருந்திருக்கலாம் நீ யோசிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ அவங்கள டெலிபோர்ட் பண்ணி ஜெல்டாபிள்ல இருக்கிற அந்த ஸ்லேவ் ட்ரேடருக்கு அனுப்பி வைக்கிறான். ஒரு நோபல் மேன் கிட்டே அப்படி பண்ணதுனால இனி எவனும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாளான்னு மெல்ட்டி கேட்கவும் ஷீல்டு ஹீரோ டெரிட்டரிக்குள்ள வந்தா என்ன ஆகுங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வில்லேஜ் அவங்க அட்டாக் பண்ணப்போ என்னால எதுவுமே பண்ண முடியல, எப்பவுமே நான் பிரோஜனம் இல்லாத ஒரு பொண்ணா இருக்கிறேன் அப்படின்னு அட்லா சொல்லுவோம். கவலைப்படாத, எல்லாரும் ஸ்ட்ராங்காக நான் ட்ரைனிங் கொடுக்க போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா நான் ஸ்ட்ராங்கா மாறின அப்புறம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ற ஒரு ஷீல்டா இருப்பேன் அப்படின்னு அட்லா சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டா. திரும்ப வா என்ன பார்க்க வந்துட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ போய் படுக்க வச்சுட்டு ஃபோல் கிட்ட பேசினா என் சிஸ்டர் இன்னைக்கு என்னால ப்ரொடெக்ட் பண்ண முடியல, நான் ரொம்பவும் வீக்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படுறான். நாளை காலையில நான் சரி நான் லெவலில் ரீசெட் பண்ண போறேன், நீயும் வாரியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஸோ சர்ச்சுக்கு போயிட்டு அவங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பூஸ்ட் பண்றான். அப்ப இவங்களுக்கு எதிரில் அந்த கிங் வந்து நடந்து வந்துட்டு இருக்கான். ஷீல்டு ஹீரோ நீயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து டென்ஷன் ஆகும்போது அட்லா ஃபேஸை பார்த்த உடனே அந்த கிங் ஷாக் ஆகுறான். பிரதர் ஏன் நிக்கிறோம் அப்படின்னு அட்லா கேட்கறா. இவளோட கண்ணு, உன் பேர் என்ன அப்படின்னு நம்ம கேட்கறான். நான் ஃபோல், இது என் சிஸ்டர் அட்லா அப்படின்னு சொல்லுவோம். குயின் அங்க வர்றதை பார்த்துட்டு அந்த கிங் அங்க இருந்து ஓடிடுதான். பிரதர் அவரை நான் சென்ஸ் பண்ணும்போது அது நீனு நான் நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு அட்லா சொல்றா. குயின் கிட்ட போயிட்டு அந்த கிங் பண்ணதை நம்ம ஹீரோ சொல்றான். அட்லா ஃபேஸ் நான் க்ளோஸா பார்க்கலாமான்னு குயின் கேட்கறாங்க. ஹாஃப் ஹீரோ ஹீரோயிக் ஸ்டோரிஸை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்கவும் அந்த லோசருக்குலாம் ஒரு ஸ்டோரி இருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். அவரோட பேரையும் நாட்டையும் விட்டுட்டு ஒரு சாதாரண சோல்ஜரா அந்த மெல்ர மார்க்ல வந்து ஜாயின் பண்ணாரு. அவரோட இன்டெலிஜென்ஸையும் திறமையும் யூஸ் பண்ணி நிறைய சாதனைகளை பண்ணாரு. பட் அவரோட சிஸ்டரை செல்ட்வெட்க்கு கடத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே டீரன் காஃபியான அங்க இருந்த கிங்க போய் ஒரு தனியாளா தோக்கடிச்சாரு அப்படின்னு கோயின் சொல்லுவோம். ஃபோல் கொஞ்சம் லைட்டா ஷாக் ஆகுறான். சரி நான் கதையை சொல்றதுக்கு உங்களை எங்க கூப்பிடல, ஸ்பியர் ஹீரோ மோட்டையாசோ அவன் லொகேஷன் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த குயினோட ஹஸ்பண்டான அந்த கிங் நம்ம ஹீரோக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்திருப்பான். பட் ஒரு காலத்துல அவரும் ஸ்டாஃப் ஹீரோவா இருந்து நிறைய ஹீரோயிக் விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. குயின் அவரோட சிஸ்டர் கதையை சொன்னதை பார்க்கும்போது இந்த அட்லாவும் ஃபோலோ அந்த கிங்கோட சிஸ்டரோட பசங்க மாதிரி தெரியுது. இனிதான் கதை இன்னும் வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.